மேஷராசி ஜென்ரலாக வந்து எப்படி இருப்பாங்கன்னா அவங்க தான் பெஸ்ட்டு. ஆனால் வந்து கொஞ்சம் கோவம் ஜாஸ்தி இருக்கிறதுனால வெற்றி இங்கே இருக்கும், அவங்க இங்கே இருப்பாங்க. கடைசியில் அவங்க கோவம்னு பதட்டனால டப்புன்னு அவங்களே தட்டி விட்டுருவாங்க. சொத்தோ இல்லைன்னா ஒரு மரியாதையோ இல்லைன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்க விஷயம் நடக்கணும்னா அது நிச்சயமாக அது நடக்கும். ஸோ இவங்க வந்து
புது தொடக்கமா இருக்கும், இல்லை ஒரு வேலைக்கே போறீங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் பண்றது இந்த டேட்ஸ்ல அவாய்ட் பண்ணிக்கோங்க. பாக்கி எல்லா டேட்ஸும் உங்களுக்கு செட் ஆகும்.
நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான்.
இந்தந்த டேஸை நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மந்த்லி ஒரு டேட்காக வெயிட் பண்ண முடியாது இல்லையா?
இல்லை, இவங்க வந்து இவங்கன்னு மட்டும் இல்லை, யாருமா இருந்தாலும் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு வந்து
டுவெண்ட்டி டூங்கிறது.
பேசு தமிழா பேசு மற்றும் திருவருள் டிவி இணைந்து முன்னெடுக்கக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டு வர நவம்பர் இருபத்தி நான்கு வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை எட்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் தொடங்கி மாலை நான்கு மணி வரை சென்னை டி நகர்ல இருக்கக்கூடிய ஹிந்தி பிரச்சார சபா சாலையில் அமைந்திருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி திருமண மண்டபத்துல நடக்க இருக்குது. காலை தொடங்கி மாலை வரை நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுல உங்க எல்லோருக்குமே மதிய உணவு அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. சனாதன தர்மம் தொடர்பாக மிக ஆழமான உரைகளை நிகழ்த்துவதற்கு எண்ணற்ற பேச்சாளர்கள் வர இருக்காங்க. இது நம்மளுடைய குடும்ப விழா. நீங்க எல்லோரும் உங்க குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும்னு பேசு தமிழா பேசு சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் நியூமராலஜிஸ்ட் Magesh Kumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட ப்ரொஃபஷன் வேற, பட் நீங்க வந்து சொல்லக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ் நம்பர்ஸை வச்சு நீங்க வந்து நிறைய விஷயம் சொல்லிட்டு வரீங்க. நம்ம நேயர்கள் ஆல்ரெடி உங்களோட பதிவுகளை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஸோ ஒரு ஐடியா இருக்கு நீங்க நம்பர்ஸை பத்தி எப்படி சொல்றீங்கன்னு. இன்னைக்கு ஒரு பேசிக் கொஸ்டின் உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும். aanmeegam அப்படிங்கிறது numbers, Astrology, வாஸ்து, சக்ராஸ்னு இப்படி பல விஷயம் சொல்றாங்க. இது எல்லாமே இன்டர் கனெக்டடா இல்ல தனித்தனியா இருக்கக்கூடிய ஒரு விஷயம்,
First the greatest gift one can give to others வந்து டைம் சொல்லுவாங்க. ஸோ உங்களோட நேரத்துக்கும் திருவருள் டிவி நேரத்துக்கும் இது யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க நேரத்துக்கும் நன்றி. ஸோ இதுலேருந்து அவங்களுக்கு யாராவது ஒரு டேக்கவே அவங்க எடுத்துகிட்டு போய் அவங்க ஃபாலோ பண்ண பண்ணாங்க, நல்லது நடந்துச்சுன்னா அதுதான் வந்து நம்மளோட அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அதை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணுவோம். நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எல்லாம் இன்டர் கனெக்டடாக இல்லைன்னா வந்து தனித்தனியாக அப்படின்ட்டு.
தனித்தனியான ஒரு விஷயமா?
ஃபர்ஸ்ட் வந்துட்டு எல்லாமே இன்டர் கனெக்டட் தான், ஒன்னோட ஒன்று எல்லாமே அலைன் ஆகி தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் numbers, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட numbers, உங்களோட டேட் ஆஃப் பர்த் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களோட சார்ட் வந்து இப்படி தான் அமைஞ்சிருக்கும், இந்த பிளானட்ஸ் தான் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும், இதுதான் உங்களை ட்ரைவ் பண்ணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி உங்களோட வீட்டில் இந்தந்த இடத்துல வந்து பாசிட்டிவாகவும் இந்தந்த இடத்துல கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸும் தேவைப்படும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி உங்களோட பாடியில் சக்ராஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சக்ராஸில் எனர்ஜி சென்டர்னா இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், இதெல்லாம் வந்து கொஞ்சம் மீடியமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதோட சேர்த்து உங்களோட ஹேபிட்ஸு, நீங்கள் வந்து என்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் இருக்கீங்க, எதை நோக்கி பிரயாணப்பட்டுட்டு இருக்கீங்க, இது எல்லாமே சொல்ல முடியும். இதெல்லாமே நம்ம அலைன் பண்ணி பார்க்குறப்போ ஒரு நேர்கோட்டில் வந்து விழுகும். ஸோ நிச்சயமாக வந்து இது நான் இதுதான் என்னோட ஸ்டார்டிங் பாயிண்டாக இருந்துச்சு. ஸோ அதை நோக்கி நான் பிரயாணப்பட்டுட்டு இருக்கப்போ எல்லாமே அப்படி தான் இருக்குது கிட்டத்தட்ட. பட் இது எல்லாத்தையும் விட எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபல்னு சொல்லுவோம், பேரட்டோ பிரின்சிபல்னு சொல்லி எண்பது சதவீதம் இப்படி நடந்தால் கூட இருபது சதவீதம் உங்களோட எண்ணங்கள் வந்து வலிமையாக இருக்கப்போ இதுலேருந்து ஒன்று நீங்கள் தப்பிக்க முடியும். அதை மாற்ற முடிஞ்சிட்டா நீங்கள் மாற்றிடுவீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களோட அட்டிடியூடை அதை எப்படி அணுகணுன்றதை நீங்கள் மாற்றிடுவீங்க. ஸோ எப்படினாலும் நீங்கள் வந்து பெனிஃபிட் ஆயிட முடியும். ஸோ இதுதான் வந்து என்னோட கான்செப்டும் கூட. ஸோ மோர் தென் நியூமராலஜிஸ்ட் நான் life coach அப்படின்னு தான் வந்து என்னை ப்ரொஜெக்ட் பண்ணேன். காரணம் என்னன்னா, ஸோ ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியல, அது அப்படிதான்னா அது எதுக்குமே அது பார்க்க தேவையில்லை, கரெக்டுங்களா? அதை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா ஒன்று நம்ம மாற்ற முடிஞ்சால் மாற்றிடணும், இல்லைன்னா நம்ம மாறிக்கணும். இது இவ்வளோதான். ஸோ இது ரெண்டுலேயுமே நமக்கு தான் பெனிஃபிட்.
சரி, லாஸ்ட் டைம் வந்து நம்ம numbers பத்தி நிறைய விஷயம் பார்த்தோம். நீங்க வந்து ராசி வைஸ் கூட கனெக்ட் பண்றீங்க நிறைய numbers இதுவா, அப்போ மேஷம் ரிஷபம்னு சொல்லி அதற்கான numbers ராசியோட கனெக்ட் பண்றீங்க. ஸோ நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எண்டில் இருக்கோம், டுவெண்ட்டி ஃபைவ் சீக்கிரமே வந்து வரப்போகுது. இந்த புது வருஷத்துல பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எந்த மாதிரி விஷயம் நடக்கும் அந்த ஹோல் இயர், ஸோ அவங்க எந்த மாதிரி டேட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும், எது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம போகலாம். முதலாவது மேஷ ராசி. ஸோ இதில் இருக்கவங்க பேசிக்காக நீங்கள் வந்து அந்த குணாதிசயம் நீங்கள் எப்போவுமே சொல்லுவீங்க, உங்களுடைய நிறைய பதிவு பார்த்துருக்கோம் உங்களோட ஓன் சேனல்ஸ்லேயே. ஸோ அவங்க இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயத்தை அவாய்ட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்கன்னு. ஸோ அதை ஒரு ஆன் அ ஹோல் நம்ம வந்து நேயர்களுக்கு தரலாம். மேஷ ராசி,
நிச்சயமா மேம். ஸோ மேஷராசி ஜென்ரலாக வந்து எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுக்கு அவங்க தான் பெஸ்ட்டு. ஆனால் வந்து கொஞ்சம் கோவம் ஜாஸ்தி இருக்கிறதுனால வெற்றி இங்கே இருக்கும், அவங்க இங்கே இருப்பாங்க. கடைசியில் அவங்க கோவம்னு பதட்டனால டப்புன்னு அவங்களே தட்டி விட்டுருவாங்க. ஸோ இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து பேசிக்காக இருக்கும். இதை வந்து அவங்க பார்த்து ஹேண்டில் பண்ணிட்டாங்க. கோவம் வந்தால் பேசாமல் இருக்கிறது, இல்லைன்னா கோவம் வந்து அந்த இடத்துல இல்லாமல் இருக்கிறது, இல்லைன்னா வார்த்தைகளை ஃபில்டர் பண்ணி பேசுறது, இந்த மூணு விஷயம் மட்டும் அவங்க எப்பயுமே வந்து அவங்க வந்து கரெக்டாக பிடிச்சிக்கணும். இது வந்து பேசிக். அப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல பணம் பொருள் எல்லாமே சேரும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அவங்க இன்னும் இந்த ஊர்லேருந்து வேற ஊருக்கு போகணும், இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போகணும், வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு, இந்த மாதிரி ஏதாவது அவங்க ட்ராவல் பண்ணணும்னா அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் நிச்சயமாக. அவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஸோ ஏதோ ஒரு சொல்யூஷன் பக்கத்துலேயே இருக்கும், பட் சுற்றிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ பொண்ணே தேடிட்டு இருக்காங்கன்னா அவங்க சொந்தத்திலே பொண்ணு இருக்கும், பட் அவங்களோட பார்வை பூரா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடுனால அங்கேயே இருப்பாங்க. ஸோ பக்கத்தில் இருக்கிறதையும் கவனிச்சுட்டு தூரத்தில் இருக்கிறதையும் ஃபோக்கஸ் பண்ணும். இது ரெண்டு, ஓகேங்களா? ஸோ அவங்க யாரெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணும் அப்படின்னா, இந்த டூ செவன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த டூ செவன் அவங்க ஒத்து வருவாங்க, பட் ஆனால் கொஞ்சம் அவங்களோட வந்து அவ்வளோ கம்பேட்டபிலிட்டி கம்மியாக இருக்கும். இவங்களுக்கு செவனில் பிறந்தவங்க இவங்க கூட மட்டும் கம்பேட்டபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பட் மற்றவங்களோட கம்பேட்டபிலிட்டி நல்லாவே இருக்கும்.
அதாவது டூல பிறந்தவங்க செவன்ல பிறந்தவங்க. ஓகே,
இந்த டூ செவன் ஒத்து வரும், but not up to the mark of others, அவ்வளோதான். மற்றவங்கள மாதிரி இருக்காது. ஸோ இது மட்டும் அவங்க கவனிச்சுக்கணும். ஸோ அவங்க வந்து தொண்ணூற்றி மூணு இல்லைன்னா தொண்ணூத்தொம்போது இந்த மாதிரி numbers யூஸ் பண்ணுறப்ப சூப்பராக வந்துடுவாங்க. இந்த தொண்ணூற்றி மூணு யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மேஷ ராசி இருக்கவங்க வந்து ஒரு ஹைராக்கிலாக இல்லைன்னா ஹெரிடிட்டியாக ஏதாவது ஒன்று உங்களுக்கு வரணும். ஸோ பாரம்பரியமான சொத்து வரணும், இல்லைன்னா பாரம்பரியமான மரியாதை வரணும், அது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும் இந்த வருஷம்.
இதை வந்து அவங்க ஏடிஎம் பின் நம்பர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம், மொபைலுடைய பின் நம்பர்ஸை.
எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க மேம்.
Okay
ஆக்சுவலாக so ninety three ninety five ninety three ninety five போட்டுறக்கூடாது.
ah okay
So at least ninety three மட்டும் எழுதலாம்.
ஓகே
ஓகேங்களா? நைன்டி த்ரீ மட்டும் ஒரு நோட் போட்டு எழுதலாம்.
daily ninety three எழுதிட்டே இருக்கலாம்.
எழுதலாம் எழுதுகிறப்போ வந்து அவங்களுக்கு சேஞ்சஸ் வரும். சரிங்களா? சரிங்களா? So ninety three seventy three for example ப்ராப்பராக சொல்லணும் அப்படின்னா இதை அவங்க செக் பண்ணி பார்க்கலாம். நான் முன்னாடி சொல்கிற மாதிரி தான், எதுவுமே நீங்கள் நம்ப தேவையில்ல. So ninety three seventy three எடுத்துக்கோங்க. பட் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒர்க் அவுட் ஆனால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து விட்டுருங்க. பட் ஹைராக்கிலாக ஏதாவது வேணும், பாரம்பரியமாக ஏதாவது வேணும், அதெல்லாமே இந்த வருஷத்தில் அவங்களுக்கு கிடைக்கும்.
வேணும். ஓகே.
சொத்தோ இல்லைன்னா ஒரு மரியாதையோ இல்லைன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்க விஷயம் நடக்கணும்னா அது நிச்சயமாக அது நடக்கும். ஸோ இவங்க வந்து ரெட் கலர், அந்த ரெட் வந்து ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
ம் ம் ம்
கொஞ்சம் வந்து அது பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்டெல்லும் ரெட்டு தான், அந்த நீங்கள் ரெட் பஸ்ஸும் ரெட்டு தான், அவங்களாம் ரெட்டு தான். பட் ஆனால் வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும் ஏதோ ஒரு அந்த மாதிரி ரெட் கலர் யூஸ் பண்ணலாம். இல்லைனா வந்து ஒயிட், ஹாஃப் ஒயிட் அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ ஓகேங்களா?
ஸோ என்ன மாதிரி இவங்க தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்க எது இந்த இதுலேருந்து இந்த பிஸ்னஸ் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா பேசிக்காகவே மேஷ ராசிக்கு தொழில் ரீதியாக நல்லா இருக்கும் அப்படின்னா.
இவங்க ஜென்ரலாகவே எங்கே போனாலும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வளைக்கிற மாதிரி, இல்லை எனர்ஜி ஜாஸ்தி தேவைப்படுற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள போய் ஒரு டென் டு ஃபோர் ஜாப்ல நீங்கள் உட்கார வச்சா கூட அவங்களால சும்மாவே இருக்க முடியாது, பர பர பரன்னு ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதுதான் நல்லதும் கூட. ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் இருக்கலாம், பட் ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் தேவைப்படுற மாதிரி இல்லைனா வந்து நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பரபரன்னு இருக்கிற மாதிரி உங்களை வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. நீங்கள் வந்து கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுப்போம், நம்ம வந்து ten to four actual ten to four, அதில் ஒரு ரெண்டு மூணு பிரேக்கு கேஷுவலாக இருப்போம்னு நினச்சா அது உங்களுக்கு செட் ஆகாது.
ஓகே. ஸோ அவங்க மந்த்லி வந்து இந்த தேர்ட்டி டேஸில் இந்தந்த டேஸ் அவங்களுக்கு லக்கியாக இருக்கும். அதாவது ஹோல் இயர்லியே நான் சொல்கிறேன். இந்தந்த டேட்ஸ் வந்து நீங்கள் ஒரு புது விஷயம் செய்கிறீங்க, இல்லை ஒரு புது தொடக்கமாக இருக்கும், இல்லை ஒரு வேலைக்கே போகிறீங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் பண்ணுறது இந்த டேட்ஸில் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பாக்கி எல்லா டேட்ஸும் உங்களுக்கு செட் ஆகும்.
ஆனால் முன்னாடி சொன்ன மாதிரி தான் டூ செவன் தவிர்த்து மற்ற எல்லாமே அவங்க பண்ணிக்கலாம்.
இது வேண்டாம்.
ஸோ இந்த டூ வந்து பெட்டர் தான்.
ம்
பட் ஆனால் வந்து இவங்களுக்கு கம்பேரிட்டிவாக மற்றதை கம்பேர் பண்ணுறப்போ வந்து டூ செவன் மட்டும் இவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் செவன் நான் அவாய்ட் பண்ண சொன்னால் பட் சிக்ஸ்டீன் வச்சுக்கலாம் அவங்க,
ஆ அப்படி வந்துடும்.
அப்படி வந்துடும்.
ஓகே.
ஸோ அதனால வந்துட்டு அதே மாதிரி லெவனும் அவாய்ட் பண்ணணும் இவங்க.
ஓகே
ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு பெஸ்ட் டேட்டு அப்படின்னா நீங்கள் வந்து டுவெண்ட்டி டூ எடுத்துக்கலாம். டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி டூ அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இது எல்லாமே எப்படின்னா ஒருத்தவங்க நமக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம பிடிக்காம எதுவும் செய்யக்கூடாது.
ஓகே, மாசம் மாசம் வர டுவெண்ட்டி டூவா அவங்க எடுத்துக்கலாம். ம் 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 ஓகே.
டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதில் ரெண்டு விஷயம் நான் திரும்பி
ஸோ அந்த அந்த நாள் நீங்க சொல்ற அந்த நாள்ல மேஷராசிக்காரங்க ஒரு நல்ல விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம், அது எவ்வளவு ப்ராக்ரஸிவா இருக்கு.
பண்ணலாம் பண்ணலாம் நல்லாவே ப்ரொக்ரெசிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ டுவெண்ட்டி டூ வந்து அவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? டெஸ்ட் பண்ணி பார்த்து ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அதை எப்படி கன்டினியூ பண்ணிக்கலாம் அவங்க.
ஓகே, ஸோ டேஸ்னு ஏதாவது இருக்கா? மந்த்லி இந்தந்த டேஸ், அதாவது செவன் டேஸ்ல இந்த ரெண்டு டேஸ் வந்து லக்கியா இருக்கும், இந்தந்த டேஸ் நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மந்த்லி ஒரு டேட்காக வெயிட் பண்ண முடியாது இல்லையா?
இல்லை, இவங்க வந்து இவங்கன்னு மட்டும் இல்லை, யாருமா இருந்தாலும் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு வந்து அவங்கள வந்து முன்னோர்களை கும்பிட்டுட்டு இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டு அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம்.
டுவெண்ட்டி டூங்கிறது.
அப்பார்ட் ஃப்ரம் இந்த இந்த இது வந்து எல்லா ராசிக்குமே நம்ம மேபி திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணலாம். பட் ஆனால் வந்து சப்போஸ் உங்களுக்கு டேட்டே இல்லை, நான் சொல்கிற டேட் உங்களுக்கு ஒத்து வரல, எனக்கு பிடிக்கல, எனக்கு வந்து அது இஷ்டம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அமாவாசை பௌர்ணமி. ஸோ அமாவாசை அன்னைக்கு உங்களோட முன்னோர்களை கும்பிடுறது, பௌர்ணமி அன்னைக்கு உங்களோட இஷ்ட தெய்வத்தை கும்பிடுறது, இதை வந்து அவங்களை கும்பிட்டு நீங்கள் வந்து என்ன வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது கவுண்ட் ஆகாது. ஸோ இதில் நீங்கள் பண்ணுறது நிச்சயமாக நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா?
ஓகே, இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பெயர்ச்சிகள் வருது. sani peyarchi, ராகு கேது, குருன்னு சொல்லி மூணு பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சி வருது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த பெயர்ச்சிகளுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்?
நம்ம ஆல்ரெடி சொன்னதை தான் திருப்பி சொல்லுவேன். மச்சான், நீங்கள் வந்து ninety three seventy three use பண்ணுங்கள். அது ரொம்ப பர்டிகுலராக இருக்குது. அது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த நம்பர் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயம் வந்து இங்கே பக்கத்துலேயே இருக்கும், எல்லாமே உங்களுக்கு தேவையானது பக்கத்துலேயே இருக்கும். அது வெற்றியாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து உங்களுக்கு நீங்கள் ரொம்ப நாள் தேடிட்டு இருக்க விஷயமா கூட இருக்கலாம். ஸோ ஆனால் உங்களோட எண்ணம் பூரா பார்த்தீங்கன்னா வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு அப்படி தான் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் இப்போ என்னென்னா லாங் டேர்மும் யோசிக்கணும், நீங்கள் ஷார்ட் டேர்மும் யோசிக்கணும். அதை மட்டும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்க ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்க பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.